வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
மதுரையின் தென்பழனி கிராமம். காலை நேரம். மழை தெளிந்த பின் கதிரவன் மெதுவாக ஒளி பரப்புகிறான். பசும்புல் வாசனை வீசுகிறது. திரு சிவஞானம் ஒரு பெரிய கல்வியாளர். பழமையான வேதங்கள், தத்துவங்கள், அரசியல் எல்லாவற்றிலும் திறமைசாலி. ஆனால் அவருக்குள் ஒரு பூரணமற்ற உணர்வு உள்ளது. அவர் தன் தோட்டத்தில் நடந்து கொண்டு தன்னிடமே கேட்டுக்கொள்கிறார், நான் இவ்வளவு கற்றேன், ஆனால் மன அமைதி ஏன் இல்லை? அவருடைய நண்பர் ஆனந்தன் ஒரு பக்தி வழியில் வாழும் துறவி. அவர் சிவஞானத்தை காண வருகிறார். கையில் ஒரு சிறு பூக்கூடை. ஆனந்தன் சிவஞானத்திடம், அறிவு மட்டும் போதாது, பக்தி இல்லாமல் அது வெறும் காகிதமாகிவிடும் என்று சொன்னார். சிவஞானம் சிரித்துக்கொண்டே, பக்தி என்றால் என்ன? சிந்தனைதானே என்று கேட்டார். ஆனந்தன், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்ற குறளை சொல்லி, பாரு, அந்த அடியை சேர்ந்தவனுக்கே நிலமிசை நீடித்த வாழ்வு என விளக்குகிறார். சிவஞானம் குழப்பமடைந்தபடி யோசிக்கிறார். அவருக்கு இரவில் தூக்கம் வரவில்லை. அந்த வரிகள் மனதில் மீண்டும் மீண்டும் ஒலிக்கின்றன. அடுத்த நாள் அவர் நகருக்குப் போகிறார். ஒரு பெரிய கோயிலின் ஆதி பராசக்தி திருவிழா நடக்கிறது. அங்கே பக்தர்கள் ஆனந்தத்தில் ஆடுகின்றனர். தன் மனதில் பெருமிதம் கொண்டிருந்த சிவஞானம் திகைப்பாக பார்க்கிறார். ஒரு வயதான முனிவர் கோயில் வாசலில் அமர்ந்திருக்கிறார். சிவஞானம் அவரிடம் நெருங்கி, ஐயா, இந்த மகிழ்ச்சி எங்கிருந்து வருகிறது எனக் கேட்கிறார். முனிவர், அது அறிவால் அல்ல, அனுபவத்தால் வரும். கடவுளின் அடியை உணர்ந்தால் தான் அது பிறக்கும் என்கிறார். அந்த வார்த்தைகள் சிவஞானத்தின் உள்ளத்துக்குள் ஒரு விதமான ஒளியை ஏற்படுத்துகின்றன. அவர் கோயிலுக்குள் சென்று மலர் மஞ்சளால் அலங்கரிக்கப்பட்ட விசன சிலையின் முன் நிற்கிறார். மலர் வாசனை பரவி மணி ஒலி ஒலிக்கிறது. அவர் மனதுக்குள் சொல்கிறார், நான் அறிந்தது எல்லாம் உன்னால்தான். உன்னை மறந்து நான் பெருமை கொண்டேன். அவருடைய கண்களில் நீர் வழிகிறது. மலர்களின் மீது விழுந்து மஞ்சள் மலர் என்னும் பொலிவுடன் பிரகாசிக்கிறது. அன்று முதல் சிவஞானம் கல்வியோடு பக்தியையும் இணைத்து தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார். அவர் தன் மாணவர்களிடம் சொல்லுகிறார், அறிவு வாழ்க்கையை உயர்த்தும், ஆனால் பக்தி அதை நிலைநிறுத்தும். ஆனந்தன் அவரை மீண்டும் பார்க்க வருகிறார். சிவஞானம் சிரித்து, இப்போது அந்த குறள் என்னை வாழ வைக்கிறது என்கிறார். சிவஞானம் ஒரு நற்செயல் அமைப்பை உருவாக்குகிறார், மானடி அறக்கட்டளை. அங்குள்ள ஏழைகளுக்காக உணவு வழங்கும் தளம். அலங்கரிக்கப்பட்ட பலகையில் அந்த குறள் பொறிக்கப்பட்டுள்ளது.
மாலை சாயும் வேளையில் சிவஞானம் தன் மாடிமேல் இருந்து சூரியன் மறையும் காட்சியை நோக்குகிறார். மனதில் அமைதி, முகத்தில் நிம்மதி. அவர் மெதுவாக உரைக்கிறார்: மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார், நிலமிசை நீடு வாழுவார்.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.